சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 60 vayadu maaniram படம் பார்த்துட்டு வெளியே வந்திருக்கேன். இதில் நான் அப்சர்வ் பண்ண விஷயங்கள் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய காஸ்டிங் பார்த்துடலாம். விக்ரம் பிரபு. ஸோ இதுக்கு முன்னாடி படங்களுக்கும் இந்த படங்களுக்கும் நிச்சயமாக அவருடைய ஆக்டிங்ல வித்தியாசம் தெரியும். எனக்கும் எமோஷனல் வரும், என்னுடைய எமோஷனல் ஃபீலிங்னால தேட்டரில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கும் அந்த ஃபீல் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டான ஒரு ஆக்டிங்கை பயங்கரமாகவே கொடுத்துருக்காரு விக்ரம் பிரபு அவர்கள். இந்துஜா அவர்கள் வந்துட்டு ஸ்டார்டிங் ஃபிலிம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க சூஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரிப்ட் சூப்பராக இருக்கு. இந்த படத்தில் ஒரு டாக்டர் ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஆப்டாவே அவங்களுடைய பிரசன்ஸை கொடுத்துருக்காங்க. பிரகாஷ்ராஜ் சார் அவருடைய ஆக்டிங்கை பற்றிலாம் நம்ம பேச முடியாது, ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி. அல்சைமா பேஷண்ட் எப்படி இருப்பாங்களோ அந்த பேஷண்ட் இப்படி தான் இருப்பாங்க, அவங்களோட டெய்லி லைஃப் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் பார்த்தா நம்மளுக்கே தெரிய வரும். அதே மாதிரி அதுக்கான ப்ரெசன்ஸ் என்ன, அந்த கேரக்டர் எப்படி இருக்கணும், அவங்களுடைய நடை எப்படி இருக்கும், பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், அவங்க உட்காரும் போது எப்படி இருப்பாங்க, எப்படி சிரிப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க, ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா எப்படி பார்த்து சொல்லுவாங்க அப்படின்றத முதற்கொண்டு அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி பர்ஃபெக்டான ஒரு ஆக்டிங்கை வெளிப்படுத்தியிருக்காரு. நிச்சயமா Prakash Raj sir once again ஒரு மிகப்பெரிய அப்ளாஸ் இந்த படத்துல அவருக்கு கிடைக்கும். சமுத்திரக்கனி வழக்கம் போல இந்த படத்தை அட்வைஸ்லாம் பண்ண மாட்டாரு, அவர் ஒரு அட்வைஸை எடுத்து அவருடைய லைஃபை சேஞ்ச் பண்ணிப்பாரு. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. ராதாமோகன் அவருடைய ஸ்கிரீன் பிளேயும் மேக்கிங்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு படங்களுமே அதே மாதிரி பாணியில இருக்கும். ஸோ லைக் that 60 வயது மாநிறமும் அப்படியே தான் இருந்தது. ட்ரெய்லர் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் விக்ரம் பிரபு அவர்கள் அவருடைய அப்பாவை தேடி போவாருன்றதுதான். ஸோ படம் முழுக்க முழுக்க அப்படிதான் இருக்கும். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய படங்கள் நம்ம பார்த்திருப்போம். அம்மா சென்டிமெண்ட் இருக்கும், அப்பா சென்டிமெண்ட் இருக்கும், ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கும். பட் இந்த படம் முழுக்க முழுக்க அப்பா சென்டிமெண்ட். ஃபுல் கதை ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அப்பாவை மட்டும் தேடிட்டு இருப்பாரு, அப்பாவை பத்தி பேசிட்டு இருப்பாரு, அப்பாவுடைய பெருமையை தெரிஞ்சுப்பாரு. அப்படின்ற போது கதை ஃபுல்லா நம்மளுடைய அப்பாவை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தருணத்திலையும் பிரகாஷ்ராஜுடைய ஆக்டிங்கா பிரகாஷ்ராஜுடைய கதாபாத்திரம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய அப்பா ஞாபகத்துக்கு வந்துட்டு போவாங்க. அந்த அளவு கதை நம்மளை உள்வாங்கி இருந்தது. டைலாக்ஸ் ரொம்ப முக்கியமா இருக்கும் ராதாமோகன் அவருடைய படங்கள்ல. ஸோ இதுல சொல்லக்கூடிய சின்ன சின்ன டைலாக்ஸ், அதாவது வந்துட்டு அன்பு எல்லாரும் மனசுலயும் இருக்கு, அதை நம்ம தான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்ற டைலாகா இருக்கட்டும். இந்துஜாட்ட ஒரு டைலாக் சொல்லுவாரு, நீங்க வந்துட்டு காணாம போன ஒருத்தரை தேடுறீங்க, நான் தொலைச்சிட்டு ஒருத்தனை தேடுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு டைலாகா இருக்கட்டும். இந்த மாதிரி அங்கங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன டைலாக்ஸ்க்கு ஸ்கோரிங் அதிகமா இருக்கு. ஸோ பிரகாஷ்ராஜ் சொல்லக்கூடிய அந்த குட்டி கதை, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு வெள்ளனா இருப்பான் கருப்பனா இருப்பான் அப்படின்னு சொல்ற கதை நமக்கு பொருந்துற மாதிரியே தான் இருக்கும். இளையராஜா சார் ஒரு பிஜிஎம். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த ஃப்ரேம்க்கு என்ன வேணும், என்ன சீனுக்கு என்ன பிஜிஎம் போட்டால் கரெக்டாக இருக்கும். இசைஞானியுடைய மியூசிக்கை நம்ம ரிவ்யூ பண்ணுறதுல அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஒரு சீன் இருக்கும், அதாவது வந்துட்டு பிரகாஷ்ராஜ் சார் வந்துட்டு ஒரு கதை சொல்லுவார், அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் வந்துட்டே இருக்கும். அதில் அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ஒரு வீட்டுக்குள்ளே போவேன், அங்கே அடிப்பாங்க என்ன அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஒரு மியூசிக்கு, நான் திலகாவை பார்த்து ப்ரப்போஸ் பண்ணுவேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்பேன், அவங்க சம்மதிப்பாங்க அழுதுட்டே அப்படின்னு சொல்லும்போது அந்த கெட்டி மேல மியூசிக்லாம் போடுவார்.
பர்ஃபெக்டா இருந்தது அந்த சுச்சுவேஷனுக்கு. படத்துல நிறைய இடங்கள்ல வலிக்காம கருத்தூசி போட்டிருப்பாரு டைரக்டர் அவர்கள். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருப்பான், நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு அன்பு இருக்கும், அதை நாம தான் வெளிப்படுத்தணும் அப்படின்றத உணர்த்தியிருக்காரு டைரக்டர் அவர்கள். ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குன்னு ஃபீல் ஆச்சு. ஸோ படம் பார்க்கும்போது ஒவ்வொரு தருணத்திலையும் என்னுடைய அப்பா வந்து போவாங்க. பிரகாஷ்ராஜ் பார்க்கும்போது நம்ம அப்பாவும் இப்படிதான் இருந்திருப்பாங்களா, நம்ம அப்பாவுக்கும் இல்லை கனவு இருந்திருக்குமா அப்படின்றதையும் படம் மூலியமா உணர்த்திருக்காங்க. இந்த வீக்கெண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்க ஒரு எமோஷனல் ரேஸான 60 வயது மாநிறம் படம் தேட்டர்ல பார்த்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், நீங்க அப்சர்வ் பண்ண விஷயங்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் கருத்துக்களா பதிவு பண்ணலாம்.